நாடு முழுவதும் நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல்ல கேரளால இந்தியா கூட்டணியில இருந்து விலகி இடதுசாரி கூட்டணிக்கு தலைமை தாங்கி களமிறங்கின CPM மொத்தமுள்ள 20 தொகுதிகள்ல வெறும் ஒரு தொகுதியை மட்டும்தான் கைப்பற்றிச்சு. இந்த அதிர்ச்சிகரமான தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கடந்த ஜூன் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரைக்கும் திருவனந்தபுரம் மாவட்டத்துல CPM அலுவலகத்துல மீட்டிங் நடந்திருக்கு. இதுல மக்களவை தேர்தல்ல CPM ஓட தோல்விக்கான காரணங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கு. CPM கோட்டையா இருந்த ஆலப்புழா மற்றும் கண்ணூர் தொகுதிகள்ல இந்த முறை பாஜக பக்கம் வாக்குகள் போனதுல தொடங்கி பல காரசாரமான விஷயங்கள் இந்த கூட்டத்துல பேசப்பட்டிருக்கு. இந்த மக்களவை தேர்தல்ல 5 தொகுதிகளுக்கு எய்ம் பண்ணி வெறும் ஒரு தொகுதியை கைப்பற்றி இருக்க CPM தன்னோட தோல்விக்கான 5 காரணங்களை அந்த ஆலோசனை கூட்டத்துல விவாதிச்சிருக்காங்க. இதுல முதலாவது விஷயமே முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு எதிரானதுதான் தகவல் வெளியாகி இருக்கு. pinarayi vijayan பொதுக்கூட்டங்கள்ல பொறுமை இழந்து நடந்துக்கிறதும் குடும்பத்தோட அடிக்கடி வெளிநாடு ட்ரிப் போறதும் கட்சி மேல எதிர்மறை எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறதா கேரள கம்யூனிஸ்டுகள் நினைக்கிறாங்களாம். இரண்டாவதா pinarayi vijayan ஊடகங்கள் கிட்ட கராரா நடந்துக்கிறது மற்றும் பத்திரிகையாளர் மேல வழக்கு போட்டது எல்லாம் ஒரு இடதுசாரி அரசு செய்யற வேலையான கட்சிக்காரங்களே மீட்டிங்ல பொங்கி எழுந்ததா தகவல் வெளியாகி இருக்கு. மூன்றாவதா முதல்வரோட கண்காணிப்புல இருக்க உள்துறை அமைச்சகத்தை வேறு சிலர் கண்ட்ரோல் பண்றதாவும் மாநிலத்துல நிலவர முக்கிய பிரச்சனைகள்ல மக்களோட கருத்துக்களையும் எண்ண ஓட்டங்களையும் புறக்கணிச்சு அரசாங்கம் முடிவெடுக்கிறதும் இந்த தோல்விக்கு முக்கிய காரணம்னு பேசப்பட்டிருக்கான். நான்காவதா கேரள முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் தற்போதைய மட்டனூர் தொகுதி எம்எல்ஏவுமான கே கே சைலஜாவை வடகரா மக்களவை தொகுதியில களமிறக்கினதும் விவாதமாகி இருக்கு. சைலஜாவோட அரசியல் வளர்ச்சியை தடுக்க கட்சியில சில புள்ளிகள் முயற்சித்து வேலைகள்ல இறங்குனது வடகரால காங்கிரஸ் வெற்றிக்கு அடித்தளமிட்டதாகவும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஐந்தாவதா சமீப காலத்துல கேரளா CPM ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்க இஸ்லாமிய அமைப்பான சமஸ்த கேரளா ஜமியதுல் உலாமாவை சேர்ந்த நிர்வாகிகளை அழைச்சு கட்சி நடத்தின CAA எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்க வச்சுது. இப்படி CPM இஸ்லாமியர்களுக்கு வலிய போய் ஆதரவு கொடுத்தது கேரள கிறிஸ்தவர்கள் மற்றும் ஈழவ சமூகத்தினரிடையே அதிருப்தியை உருவாக்கி இருக்கலாம்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இப்படி கேரளால CPM ஓட படுதோல்விக்கான காரணங்கள் அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனையே சுற்றி பின்னப்பட்டிருக்கதும் உள்கட்சியிலேயே அவர் மேல அதிருப்தி கிளம்பி இருக்கிறதும் அரசியல் வட்டாரத்துல அதிர்ச்சியை கிளப்பி இருக்கு.